நல்லாவே டீம் பசங்க எல்லாருக்குமே பனைமரம் ஏற தெரிஞ்சாலும் இந்த மாதிரி பனைமரத்துக்கு மேலே ஏறி நொங்கு வெட்டுறது ரொம்ப கஷ்டம். எப்படி நொங்கு வெட்ட போறோம்னு தெரியல. ஆனா நொங்கு வெட்டாம வீட்டுக்கு போறதா இல்ல. நம்ம டீம் பசங்களும் பனைமரத்தை சுத்தி சுத்தி வராலும் எப்படி மேலே ஏற, எப்படி மேலே இருக்க நொங்கு வெட்டன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே பனைமரத்தை சுத்தி சுத்தி வராலும் கடைசியா ஒருத்தன் நான் ஏறி பாக்குறேன்பான்னு சொல்லிட்டு அருவா எடுத்துட்டு பனைமரத்துக்கு மேலே ஏறிட்டான். அவனும் பனைமரத்துக்கு மேலே ஏறி பனைமரத்தையே ஒரு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி பார்த்துட்டான். ஏறவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டான். நாங்களும் என்ன பண்ணனே தெரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்பதான் எங்க டீம்ல ஒரு சின்ன பையன், என்ன அதெல்லாம் காஞ்ச ஓலை தானே, அதை ஒரு கம்பு எடுத்து இழுத்து போட்டோம்னா ஏறிடலாமா அப்படின்னா எங்களுக்கு இது தோணவே இல்லை. மேல இருக்க நொங்கு மட்டும் தான் வெட்டணும்னு தோணும், அந்த ஓலையை எடுத்து போடணும்னு எங்களுக்கு தோணவே இல்லை. ஏன்னா இது யார் பனைமரம்னே தெரியல. நாங்க நொங்கு வெட்டதுக்கு தான் வந்தோம், ஏன் கஷ்டப்பட்டு அந்த ஓலையெல்லாம் இழுத்து போடணும்னு எங்களுக்கு தோணாம போயிட்டு அப்புறம் ரெண்டு மூணு கம்பெல்லாம் எடுத்துட்டு வந்து டீம் பசங்களாம் ஒண்ணா சேர்ந்து ஓலையெல்லாம் இழுத்து போட்டோம். இப்போ எவ்வளவு அழகா இருக்கு அந்த பனைமரம் பார்க்கறதுக்கு. இதுல இருந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் எடுத்துக்கிட பாக்குறோம். இப்போ பாருங்க, அந்த பனைமரமும் நீட் ஆயிட்டு எங்களுக்கு நொங்கும் கிடைச்சிக்கிட்டு இழுத்து போட்ட ஓலையும் யாருக்காவது பயனுள்ளதா இருக்கும்.